சிறுதானியங்களில் வரகு அரிசியை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த வரகு அரிசியோட நன்மைகள் என்னென்ன, அதை யாரெல்லாம் சாப்பிடலாம், யார் சாப்பிடும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும், இதெல்லாம் பற்றி இந்த தொகுப்புல நம்ம தெரிஞ்சுக்கலாம். வரகு அரிசியோட நன்மைகளை முதல்ல தெரிஞ்சுக்கலாம். வரகு அரிசிக்கு குறைந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கு. அதாவது சாப்பிட்ட உடனே இது ரத்தத்துல சர்க்கரை அளவை சட்டுன்னு ஏற்றாது. மெதுவாக ஏற்றுறதுனால சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப நல்லது. சுகர் கண்ட்ரோலில் இருக்கும். வரகு அரிசியில் நார்ச்சத்து நிறையவே இருக்கு. இதை சாப்பிட்டா சீக்கிரமே பசிக்காது, வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கும். அதனால கம்மியாக சாப்பிட்டு உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல சாய்ஸ். சில பேருக்கு கோதுமை, மைதா போன்ற குளுட்டன் இருக்கிற பொருட்கள் ஒத்துக்காது, அலர்ஜி வரும். வரகு அரிசியில குளுட்டன் கிடையாது, அதனால அவங்க பயப்படாம சாப்பிடலாம். நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதால மலச்சிக்கல் பிரச்சனை வராது. வயிறு சுத்தமாக இருக்கும், செரிமானம் நல்லா நடக்கும். இதில் அத்தியாவசியமான சத்துக்களும் தாதுக்களும் இருக்கு. அதாவது இரும்பு சத்து, கால்சியம், மெக்னீசியம் இதெல்லாம் நிறையவே இருக்கு. உடம்புக்கு நல்ல எனர்ஜி கொடுக்கும். சோர்வாக இருக்கிறவங்க இதை சாப்பிடலாம். கெட்ட கொழுப்பை குறைக்க உதவும். அதனால இதய ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே நல்லது. இரும்பு சத்து நிறைய இருக்கிறதால ரத்த சோகை எனப்படும் அனீமியா இருக்கிறவங்க இதை சாப்பிட்டா நல்லது. உடம்போட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் இது உதவும். சரி, வரகு அரிசியோட தீமைகள் இல்லைன்னா இதெல்லாம் யாரு ரொம்ப கவனமாக சாப்பிடணும் அதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க வரகு அரிசியை ரொம்ப அதிகமாக சாப்பிடக்கூடாது. இதில் கொய்ட்ரோஜன்கள்ங்கிற சில பொருட்கள் இருக்குது. இது தைராய்டு ஹார்மோன் வேலை செய்கிறதுக்கு இடையூறாக இருக்கலாம். சமைக்கும்போது இதில் கொஞ்சம் கொய்ட்ரோஜன் குறையும், ஆனால் முழுசாக போகாது. அதனால் தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க டாக்டர்கிட்ட கேட்டுட்டு அளவாக மற்ற தானியங்களோட மாற்றி மாற்றி சாப்பிட்றது நல்லது. கிட்னியில் கல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் பார்த்து தான் சாப்பிடணும். வரகு அரிசியில் ஆக்சலேட்டுகள்னு ஒரு பொருள் இருக்குது. இது சில சமயம் கல் உருவாகிறதுக்கு காரணமாக இருக்கலாம். அதனால் அதிகமாக இல்லாமல் அளவாக எடுத்துக்கிறது நல்லது. இப்போ தான் நீங்கள் வரகு அரிசியை சாப்பிட ஆரம்பிக்கிறீங்கன்னா சில பேருக்கு ஆரம்பத்தில் கொஞ்சம் வாயு, வயிறு உப்பசம் போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதால அப்படி ஆகக்கூடும். அதனால் கொஞ்சம் ஆரம்பித்து உடம்பு பழகுனதுக்கப்புறம் அதிகமாக சாப்பிட ஆரம்பிக்கலாம். கடைசியாக இது ரொம்ப ரேரான விஷயம், சில பேருக்கு எந்த உணவுக்கும் அலர்ஜி வரலாம். அது மாதிரி வரகு அரிசிக்கும் ரொம்ப அரிதாக சிலருக்கு அலர்ஜி வரலாம். அப்படி ஏதாவது அறிகுறி தெரிஞ்சால் உடனே இதை நிறுத்திடுங்க. கடைசியாக சொல்லணும்னா மொத்தத்தில் வரகு அரிசி ரொம்ப நல்ல சத்தான உணவு தான். மற்ற எல்லா உணவையும் மாதிரி இதையும் அளவோடு சாப்பிட்டா எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு ஏதாவது ஏற்கனவே உடம்புல பிரச்சனை இருக்குன்னா ஒரு தடவை உங்கள் மருத்துவர்கிட்டயோ இல்லை டயட்டீஷியன் கிட்டேயோ கேட்டுட்டு சாப்பிட்றது எப்போவுமே பாதுகாப்பானது.